கல்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள சனீஸ்வரன் ஆலயம் தனி பிரகாரமாக இருக்குது. வெட்டி பண்ண மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. தண்டாயுதபாணி, பால தண்டாயுதபாணி இருக்காங்க. சீரடி சாய்பாபா இருக்காங்க. சாய்பாபா இருக்காங்க. பெருமாள் இருக்காங்க. நாராயண இருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். ஏய், நாய் கடிச்ச போகுது. ஐ கடிச்சிடும் கடிச்சிடும். கீர்த்தி வந்திருக்காரு எல்லாரையும் வணங்குவதற்கு. இங்கே வந்து பாலகிருஷ்ணன் இருக்கார், கிருஷ்ணர் இருக்கார். கீர்த்திமா அதெல்லாம் பண்ணாத வா. சாமி இருக்கணும். விநாயகர் சன்னதி. அனைத்து தெய்வங்களையும் கொண்ட ஒரு கோயிலாக திருத்தலமாக அமைதியான சூழல் நல்லா இருக்குது. இங்கே சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை கழு கால் கழுவு போகிறாங்க. கழுவு கழுவு. இந்த சிவபெருமா நந்தி இங்கே இருக்கிற இந்த சனி பகவான் தான் ரொம்ப பெரிய சன்னதி. அங்கே போ, இப்படி வா, கித்தி வா, வா இப்படி வா. உயரமான திருத்தலம். எடுக்க, ஆமாம், அது எடுக்காத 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 வா வா கி, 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 எடுக்காத வா, எடுக்காதுன்னு சொன்னேன். சேட்டை பண்ணு. அது குரு புறானுடைய ஏத்த இறகு வரல. குளம் இருக்குது, குளத்துக்கு போகிற வழி இதாக அடைஞ்சிருக்கு. கல்லால மரம் இருக்குது. ஓ, மிகப்பெரிய உயரமான சனி பகவான் ஸ்தலம் இருக்குது. ஓ, சனி பகவான் ஸ்தலம் இருக்குது. பூட்டி இருக்கிறதுனால வர வர வணங்க முடியல. உச்சா வருதா? ஒரு நிமிஷம்.
மிக உயரமான சாமி தெரியல.
ம் தெரியல.
சனி பகவான் கோயில் திறந்துல, அதனால இல்லை. மிக புஸ்தியான ஸ்தலம், நல்ல அமைதியான ஒரு ஸ்தலம். வந்து சுற்றி பார்க்கலாம். இங்கே பார்க்கறதுக்கு கிருத்தி வந்திருக்காரு.
திவ்யா.
ஆமாம், கிருத்தி வந்திருக்காரு.